என்ன செய்யற?
எதுவும் இல்ல, நாக்கால மூக்கு தொட்டா சீக்கிரம் கல்யாணம் ஆகும்னு சொல்லுவாங்க. அதனாலதான் நான் நாக்கால மூக்கு தொட்டுட்டு இருக்கேன்.
நல்ல வேலை, நாக்கால தலையை தொட்டா முதல்ல இரவு நடக்கும்னு சொல்லல.
எங்க நீ தொட்டு காமி பாக்கலாம்.
எனக்கு வேற வேலை இல்ல.
ஒரு தடவை ஒரு தடவை கல்யாணம் ஆகுயா, ஒரு தடவை தொட்டு என் கண்ணு.
நாக்கால மூக்க தொட்டா கல்யாணம் நடக்கும்.
நல்லாரு நல்லாரு.
பரவாயில்ல பரவாயில்ல.
என்னது பாத்தியா? ஏய்யா, மூக்க நாக்கால தொட முடியாது உனக்கு. போக போக இன்னும் நிறைய பிரச்சனை வரும்யா. கிளி மூக்கு கில்லாடி.
அஜக்தா
ஐயா
கஜக்தா பஜக்தா.
ஐயா,
நாக்கால மூக்க தொடுறது இருக்கட்டும், மூக்க தாண்டி நெத்தியே தொடுறான் பாக்குறியா?
எங்க தொட்டு காட்டு பாக்கலாம்.
தொட்டு காட்டணும்னா நீ இந்த சைட் திரும்பு கண்ணு.
ம் ம்.
சரியா பாரு.
ஐயோ,
ஏய் நில்லு நில்லு, எங்க ஓடுற?
ஓடாம பின்ன என்ன செய்யறதா?
திரும்ப. நாக்கால மூக்க தொட சொன்ன, ஏன் நாக்கால உன் மூக்க தொட்டேன்?
அதுக்காக
அட ஐயோ ஐயோ
ஐயோ ஐயோ,
What is this public nuisance? ஊர்ல இருந்து ஒரு பொண்ணு திருவிழா பாக்கிறதுக்கு வந்திருக்கா, அவளை நீ கட்டி பிடிச்சு முத்தம் கொடுக்குறியா?
யோ பெருசு, நான் உனக்கு முத்தம் ஒண்ணும் கொடுக்கல, நாக்கால மூக்க தொட்டேன் அவ்வளவுதான்.
அதென்ன நீ சும்மா தலையை சொல்லிட வேலைன்னு நினைச்சுக்கிட்டியா? இந்த விஷயம் அவங்க ஊர்ல உள்ளவங்களுக்கு தெரிஞ்சா மூக்கு கட்டி பண்ண இந்த பொண்ணுக்கு மேரேஜ் ஆகுமா? அம்மா, மல்லிகைப்பூ மாதிரி இங்க வந்த கசங்கி போன காகித பூவா போ போன. இது எல்லாத்துக்கும் காரணம் நான் தான் அம்மா. என்ன நீ மன்னித்திடுமா, மன்னித்திடு.
ஓவர் ஆக்டிங் முதல்ல நிறுத்திய. நீ எந்த எண்ணத்துல இவளை கூட்டிட்டு வந்தியோ எனக்கு தெரியாது. ஆனா அன்னைக்கு திருவிழாவில இவளை பார்த்ததும் எனக்கு பிடிச்சதுனாலதான் வீட்டுக்குள்ள வரவிட்டேன். என் அந்தஸ்துக்கு இவ தகுந்தவங்கிறதால என் வீட்டுல தங்க விட்டேன். நான் நினைச்ச குணமெல்லாம் இந்த பொண்ணு கிட்ட உள்ளதால நான் இவகிட்ட இவ்வளவு நாள் நெருக்கமா பழகினேன்.
நீ பழகினது இருக்கட்டும், இவ கல்யாண விஷயத்தை சொல்லு.
இவளை ஊன்னு சொல்ல சொல்லுங்க.
ஊன்னு சொன்ன
இப்பவே சீதாராமர் கல்யாணத்துக்கு வச்சிருக்கிற தாலியை எடுத்து இவ கழுத்துல கட்டுறேன்.
ஊன்னு சொல்லு,
ஊன்னு சொல்லுமா, ஊன்னு சொல்லுமா, சொல்லுமா, சொல்லுமா,
ஊன்னு சொல்லுமா,
அது வந்து எங்க அம்மா அது இல்ல.
ஒரே ஒரு தடவை.
ஊன்னு சொல்லு.
நம்ம இந்திரா அம்மா. அம்மா அம்மாடி, உன்னை ஊர் முழுக்க தேடி நான் ரொம்ப களைச்சு போயிட்டேன். நீ எங்கேயாவது மாறுவேட போட்டியில கலந்துகிட்டு இருப்பேன்னு நான் எவ்வளவோ சொன்னேன். நான் சொன்னது உங்க அம்மா. நாம வேஷம் போட்டு நடிச்சாலும் உயர்ந்த ஸ்டேஜில் தான் போடணுமே தவிர வீதிக்கு வந்து போடக்கூடாதுமா.
ஏய் சுரங்கம், என்ன வேஷம் கீஷன் என்னென்னமோ பேசிக்கிட்டு போற? எப்படி இவ்வளவு உனக்கு தெரியும்?
உன் பேரும் என் பேரும் யாருக்கும் தெரியாது. சார் பார்வதி பண்டிட்டோட பொண்ணை எல்லாருக்கும் தெரியும்.
பார்வதி பண்டிட்டோட பொண்ணா?
ஓஹோ, மாறு வேஷ போட்டியில முன்னாடி இதெல்லாம் சொல்லக்கூடாதுல்ல, அதனாலதான் சொல்லாம இருந்திருக்கா.
இங்க பாரு, நீ பார்வதி பண்டிட்டோட பொண்ணா?
நீங்க என்ன எனக்கு இஷ்டங்க.
நீ பார்வதி பண்டிட்டோட பொண்ணா?
உங்க மேல உள்ள ஆசையில தான் இப்படி செஞ்சேன்.
நீ பார்வதி பண்டிட்டோட பொண்ணா?
ஆமா.
உனக்கே பைத்தியமா பிடிச்சிருக்கு. எப்படிப்பட்ட சம்பந்தம்? லண்டன் அமெரிக்காவில் உள்ள கோட்டீஸ்வரன் கட்டி கொடுக்கணும் முடிவு செஞ்சிருந்தேன். எதுக்குடி எதுக்குடி இந்த வேலை செஞ்ச? இப்ப சொல்ற கேட்டுக்க, இனிமே நீ அவனை பார்க்கவோ பேசவோ கூடாது.
அம்மா, அவர் முகத்தை பார்க்கலாமா வேண்டாமான்னு நான் பெர்மிஷன் கேட்கறதுக்காக இங்க வரல. அவரோட தான் வாழ போறேன்னு சொல்லிட்டு போகத்தான் நான் வந்தேன்.
வாய மூடுறி. இந்த மாதிரி ஆளுங்க விரும்புறது உன்னை இல்லடி, உனக்கு இருக்கிற ஆஸ்தியும் அதுக்கு பின்னால இருக்கிற சர் பார்வதி பண்டிட்டோட அந்தஸ்தையும்.
தப்பா புரிஞ்சிட்டு இருக்க. எனக்கு இவ்வளவு ஆஸ்தி இருக்குன்னு தெரிஞ்சிருந்தா அவர் என்ன கிட்டையே சேர்த்திருக்க மாட்டாரு. இப்போ தெரிஞ்சிட்டதுனால என்ன மறுபடியும் அவர் ஏத்துக்குவாரோ மாட்டாரோன்னு எனக்கு பயமா இருக்கு.
உன்னை பத்தி ஒரு பெரிய கனவை கண்டுகிட்டு இருக்கேன்டி. உன்னை ஐஏஎஸ் படிக்க வச்சு பெரிய கலெக்டர் ஆகணும்னு நினைச்சிட்டு இருக்கேன். ஆனா நீயும் தொடப்ப கட்டியோட காசோட கூட்டத்துக்கு ரெடியா இருக்கேன்னு சொல்ற இல்ல?
கலெக்டர் ஆவறதை விட மனசுக்கு பிடிச்சவரை கல்யாணம் செஞ்சுக்கிறதுலதான் எனக்கு சந்தோஷம்.
அப்படின்னா என் பேச்ச கேட்க மாட்டியா?
கேட்க மாட்டேன்.
அக்காஜி,
நீ சும்மா இரு தம்பிஜி. ஏய், என் பேச்ச கேட்க மாட்டியா?
கேட்க மாட்டேன்.
அக்காஜி,
தம்பிஜி நீ சும்மா இரு. அந்த ரவுடி பையன் தான் கட்டிக்குவியா?
அம்மா, அவரை ஏதாவது சொன்னா நான் சும்மா இருக்க மாட்டேன்.
என்னடி செய்வ? என்னடி செய்வ?
நான் என் முடிவை சொன்னேன், அதுக்காக ஏன் சத்தம் போடுற?
You rascal!
அக்காஜி, அக்காஜி,
நீ இங்க வா, நானும் என் முடிவை சொல்லிடுறேன். லாயர், ஆஸ்தியில அவளுக்கு சேர வேண்டிய பாகம் உடனே ரெஜிஸ்ட்ரேஷன் செஞ்சு அவகிட்ட தந்துருங்க.
Yes madam.
Secretary, எல்லா பேங்க்ல அவ பேர்ல போட்டு வச்சிருக்க அக்கவுண்ட்ஸ் அவ மூஞ்சில வீசுங்க.
Madam. Okay madam.
தம்பிஜி, அவளுக்கு சேர வேண்டிய நகை பணம் புடவைங்க அவளை எடுத்துட்டு போக சொல்லு.
அக்காஜி, அக்காஜி.
சொன்னதை செய். புரோகிதரே, இன்னையோட என் பொண்ணு இந்திரா செத்து தொலைஞ்சிட்டா. நான் அவளுக்கு பிண்ட பிரதானம் செய்யணும். மந்திரத்தை சொல்லுங்க. சொல்லுங்க.
பார்வதி புத்திரம் இந்திரா கன்யானம் மரண சமய திலதர்ப்பணம் கரிஷ்யே. ஓம் அயோத்யா மதுராமாய
தம்பிஜி, வீட்டை முதல்ல சுத்தம் பண்ணுங்க.
அக்காஜி,
இந்த வீட்டுல இருக்க அத்தனை பேரை தலை குளிங்க. இந்த வீட்டுக்கு சம்பந்தம் இல்லாதவங்க அந்த பிச்சை எடுத்துட்டு போலாம்.
மன்னிச்சிருங்க பார்வதி பண்டிட், இந்த ஆஸ்தி அனுபவிச்சு அகங்காரத்தினால அன்பை கொலை பண்ண என்னால முடியாது. ஒரு பொண்ணு நாளைக்கு எனக்கு பிறந்தான்னா உங்களாட்ட அவளை கொலை பண்றதுக்கு எனக்கு தைரியம் வராது. இந்த ஆஸ்தி எனக்கு வேண்டாம். உங்க பொண்ணான நான் செத்து போயிட்டேங்கிற ஒரு வார்த்தைய என் ராஜா முன்னாடி வந்து சொல்லுங்க. அது இந்த ஆஸ்தியை விட உயர்ந்தது.
தம்பிஜி, அந்த இந்திராஜி கிட்ட சொல்லுங்க, அவன் இவளை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னதே இவளுக்கு சொந்தமா இருக்கிற இந்த ஆஸ்தியை பார்த்துதான்.
அக்காஜி,
இந்த ஆஸ்தியெல்லாம் வேணாம்னு வெறுங்கையை வீசிட்டு போனால்னா அவன் இவ கழுத்தை பிடிச்சு தெருவுல தள்ளிடுவான்.
ஆமா, தள்ளி இருப்ப. இன்னும் இவ உன் பொண்ணா இருந்திருந்தா, உன் பொண்ணு இந்திரா செத்து போயிட்டான்னு நீ இவளை தண்ணி தெளிச்சு விட்டுட்டதால தாலி கட்டி என் பொண்டாட்டி என் வீட்டுக்கு கூட்டிட்டு போற.
<laughs> அம்மா பார்வதி அம்மா, உங்க பிடிவாதத்தை விட்டுட்டு நீங்க கை கழுவுன கையாலேயே நாலு அச்சடியை போட்டு உங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்க.
என்ன நடந்துச்சுன்னு போடுறது அட்சதை. மாணிக்க மகுட சூட்ட வேண்டிய வாழ்க்கை மண்ணோட மண்ணா போயிடுச்சுன்னு போடுறது அட்சதை. ஐஏஎஸ் படிச்சு கலெக்டர் ஆக வேண்டிய வாழ்க்கை இப்படி கன்றாவிய மாறிடுச்சுன்னு போடுறது அட்சதை. போடுறேன். காஞ்ச வயிறோட என் காலடியில வந்து நின்னு அம்மான்னு அழுவா பாரு, அப்ப போடுற அட்சதை.
இங்க பாரு பார்வதி பண்டிட், மனுஷன் நல்லவனா இருந்தா அவன் இருக்கிற இடத்துக்கும் பெருமை வரும். பணக்காரங்களால மட்டும் இல்ல, எங்களாலேயே ஒருத்தர் கலெக்டராக்க முடியுங்கிறதை என் பொண்டாட்டிய கலெக்டராக்கி நான் நிரூபிக்கிறேன். அநியாயமா எந்த பாவப்பட்ட ஏழைங்களோட இடத்தை நீ வாங்க பாத்தியோ அதே இடத்தை இந்த கலெக்டர் மூலமா, என் பொண்டாட்டியான இந்த கலெக்டர் மூலமா அவங்களுக்கு வாங்கி அவங்களுக்கு வாங்கி அவங்களுக்கு வாங்கி அவங்களுக்கு.
அம்மணி அம்மணி, அறிவுரை கேட்டுட்டு போக வெளியே ரொம்ப பேர் வந்திருக்கிறாங்க. புக்கிங்க ஓபன் பண்ணிடட்டா? பட்டுன்னு வர சொல்லு, துட்ட தர சொல்லு, சிட்டி காத்திருக்கியா?
குடையில கருவாடு, குந்தலில பூக்காடு, என்னடி கிழிஞ்சது.
இவரு எம்எல்ஏ சாரு பார்ட்டி மாறலாமான்னு யோசனை பண்றாரு. உன் அறிவுரை என்ன? எம்எல்ஏ சாரு பார்ட்டி மாறலாமான்னு யோசனை பண்றாரு. உன் அறிவுரை என்ன?
அவர் சேரலான்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிற பார்ட்டி நல்லதா இருந்தா கூட லேடிஸ் வீக்னஸ் உள்ளதால அவர் சிக்கல்ல சிக்கிற ஒரு ஆபத்து இருக்கு. அதுல தப்பிக்கணும்னா ஒரு மாசம் தீர்த்த யாத்திரை செய்யணும்னு இந்த பதுமை சொல்லுது.
அல்லி வட்டம் அல்லி வட்டம், நான் அறிஞ்ச ஆண்கள் வட்டம். வாங்கு.
நான் அர்ஜென்டா ஒண்ணு கேட்கணும், டிக்கெட் கொடு.
இன்னைக்கு ஜனங்க எக்கச்சக்கமா வந்துச்சு மாமு. மூவாயிரம் ரூபாய்க்கு மேல போகுது பிளாக்ல டிக்கெட்டு.
ஐயாயிரம் வச்சுக்க.
துட்ட கொடு, டிக்கெட்டை எடு, வாயில விடு, உள்ள போ, நீ அழகாகிற.
தாங்க முடியல, என்னங்க சொல்லிற சத்தம்?
சமோசா சட்டி வந்திருக்காருடி. சொரியறத நிறுத்தி போட்டு சொல்லியா?
உன் தம்புரா கிட்ட வந்து என் காதுக்குள்ள டிங்குன்னு வாசிச்சா டங்குன்னு என் நரம்பு எந்திரிச்சு பிபி சுகர் வாந்தி பேதி எல்லாம் சரியாயிரும்னு சொன்னாங்களே. ரெடியா இருக்கு கேஷ், ஸ்பாட் பேமெண்ட்.
ஓவர்லால வாசிக்கிறியா இல்ல ஏவர்லால வாசிக்க சொல்றியா?
விரல் யாருதா இருந்தாலும் பரவாயில்ல, ஆனா சவுண்ட் மட்டும் எல்லாத்தையும் கிழிச்சுக்கிட்டு போகணும்.
முதல்ல பேமெண்ட் கொடுத்து எங்க அம்மா ஓகே சொல்ல வை. அவங்க திருப்தி பட்டாதான் நான் வாசிக்கிறேன்னு சொல்லுதே இந்த பதுமை.
பர்ஃபெக்ட்டா இருக்கும். அதே மாதிரி உன் கை வேலையும் பர்ஃபெக்ட்டா இருக்கணும். உங்க அம்மா கிட்ட நான் பேசுறேன். அம்மா சிஞ்சினக்கி.
எங்க அம்மாவுக்கு புருஷனே இந்த பங்களாவை ஒரு ஃபைவ் ஸ்டார் ஜெயில் ஆக்குனா இருநூத்தி ஐம்பது கைதிகளை ஹாப்பியா வாழ வைக்கலாம்.
டேய், ஜெயிலு கீழுன்னா உன் பல்ல பேத்துடுவேன். தண்ணிய கடைஞ்சு வெண்ணெய் எடுக்கிறோட உங்க அத்தை ஜாக்கிரதை.
பத்து கோடிக்கு ஒரு பைசா குறைஞ்சாலும் முடியாது.
ஆஹா, இங்க அப்சரஸ் எல்லாம் கூட வருவாங்களா?
டேய், உன் அத்தைடா அது.
அத்தையா?
அக்காஜி பாப்பா,
என்ன தம்பிஜி, யார் இவன்?
நம்ம புஜ்ஜி
புஜ்ஜி புஜ்ஜி புஜ்ஜி புஜ்ஜி.
மார்னிங் தான் அமெரிக்கால இருந்து பிளேன்ல வந்து இறங்கினான்.
ஆஹா,
சூப்பர் வர்றதுக்கு லேட் ஆயிடுச்சு. இல்ல இல்ல மார்னிங் ரிலீஸ் ஆயிருப்பேன்.
ரிலீஸா?
அது ஏர்போர்ட் சூப்பரண்ட் வர்றதுக்கு லேட் ஆயிடுச்சுங்கிறான். வர்றப்ப பத்து கிலோ தங்கமும் கொண்டு வந்திருக்கான்.
ஆஹா,
டேய், சாயங்காலம் அத்தை கிட்ட காட்டுறேன்.
யாருகிட்ட இருக்கு?
அப்படியா?
அத்தைக்கு வணக்கம் சொல்றேன். ம், கீழே கீழே
சரி. ஆஹா, என்ன கலரு! இந்த கலருக்கு முன்னாடி தங்கம் கூட டல் அடிக்குது. சீக்கிரம் கழண்டுடு. இந்த நேரம் பார்த்து கட்டிங் பிளேயர் கொண்டு
எந்திரிப்பா. ரொம்ப முத்தம் கொடுத்தீங்கன்னா அத்தையோட கால் வீங்கி போயிடும்.
என்ன இது, வந்த புள்ள இருந்து ஜெயில பத்தியே பேசிட்டு இருக்கா?
அது என்னன்னா அக்காஜி, அமெரிக்காவில நயாகரா நீர்வீழ்ச்சி கிட்ட விக்டோரியா மகாராணியோட ஜெயில் பேலஸ் ஒண்ணு இருக்கான்.
ஆமா.
அத வாங்கணுங்கிறான் இவன்.
ஓஹோ,
அதை விக்க மாட்டேங்கிறாங்க அவங்க. நடுவுல ஜப்பான்காரன் வந்து வாங்கிடுவானு பயப்படுறான் இவன்.
பிராப்திஹி பிராப்திஹி நாஸ்திஹி நாஸ்திஹி.
சம்பவாபி யுகே யுகே.
கொண்டு வேண்டாம், இன்னொரு தடவை ஜெயில்னு சொன்னேன்.
தம்பிஜி, இப்ப அந்த சேரியில நம்ம இந்திராமா சோத்துக்கு வழி இல்லாம பிச்சை எடுத்துட்டு இருப்பாங்க.
அக்காஜி,
இப்பவே நம்ம ஆளுங்களை அனுப்பி அவளுக்கு பிச்சை போட சொல்லு. வெளி ஆளுங்க பிச்சை போட்டா நமக்கு தான் அவமானம்.
நீ எதுவும் பேச மாட்டியா? லேப் போஸ்ட் மாதிரி இப்படியேதான் இருப்பியா? உனக்கு பேச்சே வராதா?
மேடம் சாப் பாஹர் ஜாத்தா ஹை.
ஆ.